வீதியினுடைய இடதுபுறம் ஓரமாக இருவர் இருவராக இந்த பால்குட பவனியை சிறப்பிக்குமாறு உங்களுடைய பணிவன்புடன் வேண்டிக் கொண்டு எல்லோரும் முருக சிந்தனையுடன்
நாமினே தேசாம் சகாபுர்வசிய ஜனேதாய நாமினே ஜனேதாய அதிகரண நாமினே ஜனேதாய நாமினே ஜனேதாய தர்ஷிகா நாமினே ஜனேதாய.
என்னாவில் மறந்தறியேன். அணுக்கள் அணுவாக அகிலமெங்கும் பரந்தும் கரந்தும் நிறைந்தும் இருக்கின்ற பெரும்பொருளை பணிந்து இன்னல்கள் நீக்கும் இணுவை கந்தவேள் பெருமானுடைய பதம் போற்றி எம்பெருமானுடைய தைப்பூச திருநாளை உலகெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த இனிய தருணத்திலே இணுவையம்பதியிலே வீற்றிருந்து இன்னருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற இணுவை கந்தவேல் பெருமானுக்கு இந்த தைப்பூசத்திலும் உலகம் போற்றுகின்ற உன்னத நாளாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இனிய தருணத்திலே எம்பெருமானின் தைப்பூச நாளிலே எம்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்ய பிரியப்படுகின்ற அடியவர்கள் ஒன்று கூடி இந்த தைப்பூச நாளிலே சிரசிலே பால் தாங்கி பாற்காவடி எடுத்து செல்லுகின்ற இந்நிகழ்வு எம்பெருமானுடைய ஆலயத்தின் அடியவர்களால் தொண்டர்களால் ஒழுங்கு செய்யப்பட்டு 9 வருடங்கள் பயணித்து இந்த வருடம் 10வது வருடமாக சிறப்பாக இந்த நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. முருகருக்குரிய தினத்திலே முருகப்பெருமான் சக்தியிடமிருந்து வேல் பெற்று உலகை காக்கின்ற வேலவனாக உயர்ந்து நின்ற இந்த நாளிலே வேலவனை போற்றி பணிந்து தங்களுடைய வாழ்வு சிறக்க வேண்டும், இந்த உலகு அமைதி பெற வேண்டும், எல்லோரும் சாந்தியும் சமாதானமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நல் நோக்கத்திலே எம்பெருமானை குளிர்விக்க வேண்டும் என்கின்ற உயரிய சிந்தனையினுடைய வெளிப்பாடாக இதுவை ஊரு சூழ இருக்கின்ற அயற்கிராமத்தவர்கள் இதுவை மக்கள் என எல்லோருமாக இணைந்து இங்கே பால் குடம் ஏந்தி, ஆண்கள் பெண்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவருமாக பால் குடம் ஏந்தி இங்கே பல்லுப்பவேடுவர் ஆலயத்தில் இருந்து இவை கந்தசுவாமி ஆலயம் நோக்கி பக்தி பூர்வமாக அமைதியாக தங்களுடைய கரங்களிலும் சிரசிலும் இந்த பால் குடங்களை ஏந்தி ஒழுங்காக செல்கின்றார்கள். வீதியினுடைய இடதுபுறம் ஓரமாக இருவர் இருவராக இந்த பால்குட பவனியை சிறப்பிக்குமாறு உங்களுடைய பணிவன்புடன் வேண்டிக் கொண்டு எல்லோரும் முருக சிந்தனையுடன் இவை கந்தவேல் பெருமானை மனதிலே இருத்தி இந்த பால்குட பவனியை பக்தி பூர்வமாக ஆரம்பிப்போமாக.
பாகமாய் புணர்ந்த பாகமாய் புணர்ந்த பாகமாய் புணர்ந்த மகளோர் பாகமாய் கோணமாமலை அமர்ந்தாரே. கோணமாமலை அமர்ந்தாரே.
நல்லறிவே.
அஞ்ஞானங்கள் உண்மை.
ஆக்கம் மலருதி அனைத்துலகும்.
ஆக்கம் மலருதி
அழிப்பாய
முருகன் குமரன் புகழ்நின்ற மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். ஒரு பொங்கவரம் புவியும் பரவும் ஒரு பொங்கவர் என் குணபஞ்சர ஒரு பொங்கவர் என் குணபஞ்சரணி. சீரிணுவை நாயகனே சிவகாமி திருமகனே கந்தனே உன் கருணை வேண்டி உன்னை தானே பாடுகிறோம். சீரிணுவை நாயகனே
உயிராய் நின்றானே,
இராயொருத்தி
ஆறுயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே,
உள்ளானே.
அன்பரு கண்பனே யானையுமாம் அல்லையுமாம், அன்பரு கண்பனே
ஆவையுமாம் அல்லையுமாம்,
தோழிகன் குங்கி முனி கூற்றம் பெருமையடி
சிவகாமி திருமகனே கந்தனே உன் கருணை வேண்டி உன்னை தானே பாடுகிறோம். பெருமன்றம் ஏறி வந்து பெருவாழ்வு தனை தந்து, பெருமன்றம் ஏறி வந்து பெருவாழ்வு தனை தந்து காத்தருளும் கதிர்வேலா எங்கள் குரு சாமி ஐயா. சீரிணுவை நாயகனே சிவகாமி திருமகனே கந்தனே உன் கருணை வேண்டி உன்னை தானே பாடுகிறோம். முருகன் தனிவேல் முனி நம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ குரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே.
ஆவாதிருமாளவிப்பாகம் கொண்டன்று,
தாவாதிருந்தான
தாவாதிருந்தான
அவன் மூகந்தாதே
தக்கனர் அன்பெடலை இழந்தார் தக்க தக்கனர் அன்பெடலை இழந்தார் தக்க தக்கனராதன் மக்களை சூழன
உணர்வு போல் கடந்ததோர் உணர்வே, உணர்வு போல் கடந்ததோர் உணர்வே.
வேல் கொண்டு வினையெல்லாம் தீர்க்கின்ற வேலையா, சங்கடங்கள் போக்கி வைக்கும் சண்முக பாலையா. வேல் கொண்டு வினையெல்லாம் தீர்க்கின்ற வேலையா, சங்கடங்கள் போக்கி வைக்கும் சண்முகமாலையா, உன் புகழ் நான் பாட தமிழ் தந்த முருகையா, தாயுமாய் தந்தையுமாய் நல்ல குருநாதனையா, பச்சையோலை வேலவனே மோசிகனின் சோதரனே, பேரொளியே பெருமகனே பெருமன்ற நாயகனே, பார்வதி பாலகனே பாராமுகமேனையா, பாதகரே பேதமை நீ கலையையா, ஐயா முருகையா.
உலகாளும் நாயகனும் நீதானையா, உலகாளும் நாயகனும் நீதானையா, முருகா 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 பாக்குடமும் தாங்கி வந்தோம் வேலையா, ஐயா பன்னீர்குடம் தாங்கி வந்தோம் வேலையா, ஐயா பன்னீர்குடம் தாங்கி வந்தோம் வேலையா, ஐயா நல்லூர் பதியிலே வேலையா, ஐயா நல்லூர் பதியிலே வேலையா, ஐயா நல்லூர் பதியிலே வேலையா,
ஐயா அழகனாக வந்தமந்தாய் வேலையா, ஐயா அழகனாக வந்தமந்தாய் வேலையா, அவையிலே நீ இருந்து வேலையா, ஐயா அவையிலே நீ இருந்து வேலையா, ஐயா அபிஷேக கந்தனாய் வேலையா, ஐயா அபிஷேக கந்தனாய் வேலையா, பாக்குடமும் தாங்கி வந்தோம் வேலையா, ஐயா பாக்குடமும் தாங்கி வந்தோம் வேலையா, ஐயா பன்னீர்குடம் தாங்கி வந்தோம் வேலையா, ஐயா பன்னீர்குடம் தாங்கி வந்தோம் வேலையா, காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, எங்கள் ஆறு காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, எங்கள் ஆறுமுக வேலனுக்கு அன்பு காவடி, எங்கள் ஆறுமுக வேலனுக்கு அன்பு காவடி.
திருப்பரங்குன்றத்திலே வேலையா.
ஐயா திருப்பரங்குன்றத்திலே வேலையா.
ஐயா திருப்பரங்குன்றத்திலே வேலையா.
ஐயா கல்யாண கோலம் கொண்ட
வந்தாய் முருகையா முருகையா, அழகனாக வந்தமந்தாய் முருகையா முருகையா.
மாயிலே நீ இருந்து முருகையா முருகையா.
மாவையிலே இருந்து முருகையா முருகையா.
அபிஷேக பிரியனானாய் முருகையா முருகையா.
அபிஷேக பிரியனானாய் முருகையா முருகையா.
முத்தி படந்தபதி முருகையா முருகையா.
பக்தி படர்ந்தபதி முருகையா. மலை முருகையா முருகையா.
வள்ளிக்கு வந்தவளை முருகையா முருகையா. கற்பூர ஒளியானாய் முருகையா முருகையா. சூர ஒளியானாய் முருகையா. பாதி படந்த மலை முருகையா முருகையா. பாதி படந்த மலை முருகையா முருகையா. முருகையா முருகையா. மலையாள மலைக்கு முருகையா முருகையா. மலையாள தேசமப்பா முருகையா முருகையா.
மலையாள தேசமப்பா முருகையா முருகையா.
மலைக்கு மலை முருகையா முருகையா.
மலைக்கு மலை நடுவே முருகையா முருகையா.
மலையாள தேசமப்பா முருகையா முருகையா.
மலையாள தேசமப்பா முருகையா முருகையா.
மலையாள தேசமப்பா முருகையா முருகையா. படியேறி வாழுமப்பா முருகையா முருகையா.
படியேறி வாருமப்பா முருகையா முருகையா.
மலையாள தேசமிட்டு முருகையா முருகையா.
மலையாள தேசமிட்டு முருகையா முருகையா.
மயிலேறி வாரமப்பா முருகையா முருகையா.
மயிலேறி வாருமப்பா முருகையா முருகையா.
ஒவ்வொரு ஆக்களா வாங்க, லைன்ல நிக்கணும். ஒவ்வொரு ஆக்களா வாங்க, ஒவ்வொரு ஆக்களா வாங்க, ஒவ்வொரு ஆக்களா வாங்க. நெருக்க வேணாம், நெருக்க வேணாம். ஒவ்வொரு ஆக்களா, ஒவ்வொரு ஆக்களா வாங்க.
ஆறு படை வீடு கொண்டு அமர்ந்திட்ட அழகையா, வெறுநடை போடுகின்ற எங்கள் வெற்றி வேலையா. ஆறு படை வீடு கொண்டு அமர்ந்திட்ட அழகையா, வெறுநடை போடுகின்ற எங்கள் வெற்றி வேலையா. அன்றுதலை கெஞ்சுதலை தோரணி விரட்டையா, ஆறுதலை தருகின்ற நீயம் பேரையா. நொச்சியோலை பதி அமர்ந்த அழகனே குமரையா, தக்க துணை நீதானே இணுவையில் குருவையா. பஞ்சமதை பட்டினியை போக்கிடவே வந்திடையா, உச்சி முதல் பாதம் வரை அம்மை காத்திடையா ஐயா முருகையா. சீரிணுவை நாயகனே சிவகாமி திருமகனே, கந்தனே உன் கருணை வேண்டி உன்னை தானே பாடுகிறோம். பெருமஞ்சம் ஏறி வந்து பெரு வாழ்வு தனை தந்து காத்தருளும் கதிர்வேலா எங்கள் குரு சாமி ஐயா.
சீரிணுவை நாயகனே சிவகாமி திருமகனே, கந்தனே உன் கருணை வேண்டி உனைத்தானே பாடுகிறோம். கந்தனே உன் கருணை வேண்டி உனைத்தானே பாடுகின்றோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.